பச்சை மிளகாயா வேண்டாங்க, எங்க வீட்டுல எல்லாம் நாங்க பச்சை மிளகாய் சாப்பிடவே மாட்டோங்க. ஏன்னா அல்சர் வந்துடும், பைல்ஸ் வந்துடும் அப்படின்னு நிறைய பேர் இந்த பச்சை மிளகாயை நம்ம சமையலிருந்து ஒதுக்கி வச்சுடுவோங்க. அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோவே. வரமிளகாயை காட்டிலுமே பச்சை மிளகாய் வந்து சத்துக்கள் வந்து ரொம்ப அதிகங்க. எந்த பொருளையுமே அளவுடன் எடுத்துக்கிட்டா அது நமக்கு நன்மை தாங்க தரும். அது என்னென்னு பார்க்கலாங்க. இப்ப நம்ம பச்சை மிளகாயை சாப்பிட்ட உடனே நம்மளுக்கு வேர்க்கிற மாதிரியும் பாடி ஹீட் ஆன மாதிரியும் தோணுது இல்லைங்களா? அதுக்கு காரணம் வந்து நம்ம உடம்புல வந்து ரத்த குழாய்கள் எல்லாம் நல்லா நல்லா விரிவடையுதுங்க. எல்லா உறுப்புகளுக்குமே ரத்த ஓட்டம் நல்லா போகுதுங்க. தலைக்கும் நல்லா ரத்த ஓட்டம் போகுது. அதனாலதாங்க அந்த காரணம். உமிழ்நீருமே அதிக அளவுல சுரக்குங்க. இதனால ஜீரணத்துக்குமே ரொம்ப நல்லது. இதுல வந்து பச்சை மிளகாயில நிறைய விட்டமின்ஸும் மினரல்ஸ் இருக்குங்க. அது விட்டமின் சி வந்து அதிக அளவுல இருக்குதுங்க. அதனால நோய் எதிர்ப்பு சக்தி நம்ம உடம்புக்கு அதிகரிக்குதுங்க. கலோரி வந்து குறைவா இருப்பதால உடல் எடையை வந்து ஆரோக்கியமான முறையில நம்ம குறைச்சிக்கலாம். ஆன்டி பாக்டீரியாக்கள் வந்து அதிக அளவுல இருப்பதால நோய் தொற்றுக்கள் வந்து ஏற்படாமையும் தடுக்குதுங்க. அதுவும் சுகர் பேஷண்ட் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. அதுலயும் டைப் டூ சுகருக்கு வந்து ரொம்ப நல்லது. நம்ம இது இது ரெகுலரா நம்ம எடுத்துட்டு வரும்போது கேன்சர்ஸ் எல்லாம் உருவாகாமையே தடுத்துருதுங்க. அதுவும் நிறைய டைப் கேன்சருக்கு இது வந்து ரொம்பவே நல்லதுங்க. ஹார்ட்டுக்கும் ரொம்ப நல்லதுங்க. கண்ணுக்கும் ரொம்ப நல்லது. பார்வை திறனையுமே கூட மேம்படுத்துதுங்க இது. அதோட கூடங்க முக்கியமா மன அழுத்தத்தை குறைச்சி வயதான தோற்றம் ஏற்படுவதை தள்ளி போடுதுங்க. இன்னும் நிறைய சொல்லிட்டு இருக்கலாங்க. இவ்வளவு சத்துக்கள் இந்த பச்சை மிளகாயில நிறைஞ்சிருக்குதுங்க. இதை வந்து நம்ம ஒதுக்காம அளவோட நம்ம உணவுல வந்து சே சேர்த்துக்கலாங்க. சேர்த்து ஆரோக்கியமா இருக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.